நாராயணி சிவபெருமானை பார்த்து வரம் வாங்கின கதை பார்த்துட்டு இருக்கோம். 213 அவர் கங்கை கரைக்கு போய் இந்திரனை கூட்டிட்டு வர சொல்றார். இப்ப 214வது அத்தியாயம் வைவாகிக பருவம் தொடர்ச்சி. நைமிஷாரண்யத்தில் தேவர்கள் செய்த யாகத்தில் யமன் சாமித்திரம் என்னும் பசுவை கொல்லும் கிரியையில் அமர்ந்ததனால் உலகத்தில் பிராணிகள் அதிகமானதும் அவைகளை சங்கரிப்பதற்காக தேவர்கள் பிரம்மதேவரிடம் சென்றதும், இந்திரன் பிரம்மதேவருடைய கட்டளைப்படி நைமிஷாரண்யம் சென்றதும், கங்கையில் வந்த தாமரை புஷ்பத்தை எடுக்கச் செல்லுகையில் அங்கு அழுது கொண்டிருந்த பெண்ணை கண்டதும், அவள் பின் சென்ற அவன் பர்வத குகையில் தனக்கு முன் வந்திருந்த 4 இந்திரரை கண்டதும், பலராமன், கேசவன், திரௌபதி இவருடைய உற்பத்தியும், வியாசரால் ஞான கண்ணை அடைந்த துருபதன், பாண்டவர்கள் திரௌபதி இவருடைய பழைய ரூபத்தை கண்டதும், திரௌபதியின் அடுத்த முன்ஜென்மத்தின் வரலாறு. அரசரே, முற்காலத்தில் நைமிஷாரண்யத்தில் தேவர்கள் சத்திர யாகம் செய்து கொண்டிருந்தனர். அப்போது அந்த யாகத்தில் யமன் சாமித்திரம் என்னும் பசுவை கொல்லும் வேலையை செய்தான். அரசரே, அப்போது அந்த யாகத்தில் தீட்சை செய்து கொண்டிருந்த யமன் பிரஜைகளில் யாரையும் கொல்லவில்லை. அதனால் அந்த பிரஜைகள் காலங்கடந்து மரணமடையாமல் மிகுதியாக விருத்தியானார்கள். இந்திரன், சந்திரன், வருணன், குபேரன், சாத்தியர்கள், ருத்ரர்கள், வசுக்கள், அஸ்வினி தேவர்கள் இவர்களும் மற்றுமுள்ள தேவர்களும் உலகத்தை படைப்பவராகிய பிரம்மதேவரிடத்திற்கு போய் சேர்ந்தனர். அப்போது மனிதர்களின் அதிக விருத்தியினால் உண்டான பயத்தினால் உலகங்களுக்கெல்லாம் பிதாவாகிய பிரம்மதேவரை சந்தித்து, ஐயா, பிரஜாவிருத்தியினால் கலக்கமுற்ற நாங்கள் அனைவரும் சுகத்தை விரும்பி உங்களை சரணமாக அடைகிறோம் என்று கூறினார். உலகத்தில் அதிகமாகி போச்சு. பிரம்மதேவர், நீங்கள் அனைவரும் தேவர்களாய் இருக்க உங்களுக்கு மனிதரிடம் பயம் யாது? மனிதர்களிடத்தில் உங்களுக்கு பயம் வரத்தகாது என்று சொல்ல, தேவர்கள் இறப்பவர் இறக்காதவர்களாகிவிட்டார்கள். அதனால் எங்களுக்கும் அவர்களுக்கும் வித்தியாசம் ஒன்றும் இல்லை. விசேஷம் இல்லாமையால் பயந்து விசேஷத்திற்காக உங்களிடம் வந்தோம். ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் இல்லாம வித்தியாசத்தை ஏற்படுத்துவதற்காக வேண்டி உங்ககிட்ட வந்தோம் என்று சொன்னார்கள். பிரம்மதேவர், யமன் சத்திர யாகத்திற்காக பிரவர்த்தித்திருக்கிறான். அதனாலே தான் இந்த மனிதர்கள் இறப்பதில்லை. காரியத்தில் ஊக்கமுள்ள அந்த வைவஸ்வதன் அந்த காரியத்தை முழுதும் நிறைவேற்றின பிறகு இந்த மனிதர்களுக்கு முடிவு காலம் அவசியம் வரும். யமனுடைய தேகாம்சமே பிரிக்கப்பட்டு உங்கள் சக்திக்கும் சேர்ந்து அபிவிருத்தி செய்யப்பட்டிருக்கிறது. அந்த சரீரம் தான் முடிவில் இம்மனிதர்களின் மரணத்திற்கு காரணமாக போகிறது. அப்போது மனிதர்களுக்கு சக்தி இராது என்று சொன்னார்.
அப்போது அந்த தேவர்கள், இதெல்லாம் கொஞ்சம் புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், கூடுதல் அறிவுள்ளவங்களுக்கு புரியும், கூடுதல் சாஸ்திர அறிவு இருக்கணும். நம்ம உடல்ல எல்லா தேவர்களுடைய சக்திகளும் இருக்குது அப்படிங்கிறது அதனுடைய சுருக்கம். அப்போது அந்த தேவர்கள் முதல் தேவராகிய பிரம்மதேவருடைய சொல்லை கேட்டு தேவர்கள் யாகம் செய்யும் இடத்திற்கு சென்றனர். மகாபலசாலிகளான அந்த தேவர்கள் சேர்ந்து உட்கார்ந்திருக்கும் போது கங்கையில் ஒரு வெண்டாமரை பூவை கண்டனர். அவர்கள் அதை கண்டு வியப்புற்றனர். அவர்களுக்குள் சூரனான இந்திரன் அவ்விடத்திற்கு போனான். அவன் அப்போது கங்காதேவி இடைவிடாமல் பிரவகித்துக் கொண்டிருக்கும் இடத்தில் அக்னிக்கு ஒப்பான ஒளியுள்ள பெண்ணை கண்டான். அந்த பெண் ஜலத்தை விரும்பி கங்கையில் இறங்கி அழுது கொண்டான். அவளுடைய கண்ணீர் துளி அந்த ஜலத்தில் விழுந்த போதே தாமரை மலராயிற்று. அப்போது இந்திரன் அந்த ஆச்சரியத்தை கண்டு அந்த பெண்ணின் அருகே சென்று, சிறந்தவளே, நீ யார், எதற்காக அழுகிறாய், நீ உண்மையாக சொல், நான் கேட்க விரும்புகிறேன் என்று கேட்டான். அந்த பெண், தேவராஜான ராஜாவான இந்திரனே, பாக்கியமற்றவான யான் எதற்காக அழுகிறேன் என்பதை பற்றி இப்போதே நீ அறிவாய். அரசனே, நான் முன் செல்வேன், நீ வா, நான் எதற்காக அழுகிறேன் என்பதை காண்பாய் என்று சொன்னாள். அவள் செல்லும் போது இந்திரன் பின் சென்றான். அவன் சிறந்த மலையில் சித்தாசனம் போட்டு வீட்டிலிருந்து ஒரு சிறுமியுடன் கூட சொக்கட்டான் ஆடிக்கொண்டிருந்த ஓர் அழகான சிறுவனை அருகில் கண்டான். இந்திரன் சொக்கட்டான் ஆடிக்கொண்டு சிறிதும் கவனிக்காமல் இருந்த அந்த சிறுவனை கண்டு கோபத்துடன், ஓ வித்வானே, இவ்வுலகம் என் வசத்தில் இருப்பதென்றும் இதற்கு நான் ஈஸ்வரன் என்று அறியும் என்று சொன்னான். ஈஸ்வரன் இந்திரன் கோபிப்பதைக் கண்டு நகர்த்தான். அவனை மென்மையாக கண்ணெடுத்து நோக்கினார். அவரால் பார்க்கப்பட்ட தேவராஜன் உடனே அசைவற்றவனாகி கட்டை போல் நின்றார். போதுமான வரையில் விளையாடின பிறகு அழுது கொண்டிருந்த அந்த தேவ கன்னியை நோக்கி, நீ இவனை நான் இருக்கும் இடத்திற்கு சமீபத்திற்கு கொண்டு வா, இதற்கு மறுபடியும் கர்வம் உண்டாகாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னார். பிறகு இந்திரன் அவளால் தொடப்பட்டவுடன் அங்கங்கள் தளர்ந்து பூமியில் விழுந்தான். முக்கியமான சக்தியுள்ள பகவான் அவனை நோக்கி, இந்திரா, இனி எவ்வகையிலும் இவ்வாறு செய்யாதே, இந்த சிறந்த பர்வதத்திற்கு திரும்பிப்போ, உன்னுடைய பலமும் சாமர்த்தியமும் அளவிடக்கூடாதவைதாம். இந்த பர்வதத்தின் குகை நடுவில் நுழை, அதில் உன்னை போன்றவர்கள் சூரியனைப் போல பிரகாசித்துக் கொண்டிருக்கின்றனர் என்றார். அவன் அந்த பர்வதத்தினுடைய பெரிய குகையை திறந்து தன்னை போன்ற ஒளியுள்ள மற்ற நால்வரை கண்டான். அவர்களை கண்டபின் அவன் நானும் இவர்களைப் போல ஆகாமல் இருப்பேனா என்று நினைத்து துயரமுற்றவனானான். பிறகு தேவரான கிரீஷர் கோபத்துடன் கண்களை விழித்து இந்திரனை நோக்கி, சதக்கிருத்துவே, நீ முதலில் சிறுபிள்ளைத்தனமாக என்னை அவமதித்ததனால் இந்த குகையில் புகு என்று சொன்னார். நீ இந்த குகைக்குள் நுழை அப்படின்னார். பிரபுவினால் இவ்வாறு சொல்லப்பட்ட தேவேந்திரன் அவருடைய கோபத்திற்கு மிக பயந்து அங்கங்கள் தளர்ந்து மலையில் காற்றினால் அடிக்கப்பட்ட அரச இலை போல் நடுங்கினான்.
ரிஷப வாகனரால் இவ்வாறு சொல்லப்பட்ட இந்திரன் உடனே நடுக்கமுற்று விஸ்வரூபரும் உக்கிரருமான ஈஸ்வரரை நோக்கி கைகூப்பிக் கொண்டு, ஈஸ்வரரே, இப்போது நீர்தான் எல்லா உலகங்களுக்கும் முதன்மையானவர் என்று சொன்னான். இதுல பாத்தீங்கன்னா சிவனுடைய எல்லா விதமான வர்ணனைகளும் வருது, ரிஷப வாகனர் உட்பட. இப்ப இந்திரனுக்கு கர்வம் போயிடுது, நீங்க தான் பெரிய சாமி, நான் சின்ன தேவதை தான் அப்படின்னு ஒத்துக்கிறான். உக்ர சக்தி உள்ள ஈஸ்வர் நகைத்துக் கொண்டு அவனை நோக்கி, இவ்வகையான தன்மை உள்ளவர்கள் உலகத்தில் அனுகிரகம் பெறுவதற்கு உரியவர்கள் அல்ல. இங்கிருப்பவர்களும் முன்னே உன்னை போலே நடந்தவர்கள். ஆதலால் நீயும் இந்த குகையில் பிரவேசித்து கிட. இவள் உங்களுக்கு பாதையாவாள், சந்தேகமில்லை. நீங்கள் அனைவரும் மானிட ஜென்மத்தை அடைவீர்களாக. அந்த ஜென்மத்தில் நீங்கள் யாருக்கும் செய்ய முடியாத செய்கையை செய்து பகைவர்கள் அநேகர்களை வதம் செய்து திவ்ய அஸ்திரங்களை கொண்டு மானிடர்களோடு யுத்தம் செய்து சூரர் எல்லாரையும் போரில் வென்று நீங்கள் புண்ணியத்தினால் முதலில் சம்பாதித்த சிறந்த இந்திரத்திற்கு திரும்பவும் வருவீர்கள். இவ்வாறு நான் சொன்னதை எல்லாவற்றையும் அநேக பிரயோஜனங்களோடு கூடிய மற்ற காரியங்களையும் நீங்கள் செய்ய வேண்டும் என்று சொன்னார். இப்போ இந்திரனா இருந்து திரும்பி வந்துட்டுது அப்படின்னா என்ன கதி ஆகும் அப்படிங்கிறதையும் இந்த கதை சொல்லுது. இப்படி ஒரு இந்திரன் 5 இந்திரனை பிடிச்சு போட்டிருக்குது. பழைய இந்திரர்கள் துர்லபமான சாப விமோசனம் மனுஷலோகத்தில் எங்களுக்கு விதிக்கப்பட்டிருப்பதனால் நாங்கள் தேவலோகத்தை விட்டு மனுஷலோகத்துக்கே செல்வோம். ஆனால் தர்மன், வாயு, இந்திரன், அஸ்வினி தேவர்களாகிய தேவர்களை எங்களை தாயினிடத்தில் கர்ப்பாதானம் செய்ய கடவர் என்று கேட்டனர். அப்ப நமக்கு அடுத்தது புது தகவல் கிடைக்குது. ஏன் குந்தி மாதையின் இடத்துல இவங்க இப்படி பிறந்தாங்க அப்படின்னா அதுவும் முன்ஜென்மத்து வரமாகி பிறந்திருக்காங்க. புது இந்திரன் இந்த சொல்லை கேட்டு மறுபடியும் தேவ சிரேஷ்டரான ஈஸ்வரை பார்த்து, நான் காரியத்துக்காக என் வீரியத்தினால் எனக்கு பிறந்த புத்திரனை இவர்களுக்கு ஐந்தாம் அவனாக கொடுப்பேன் என்று சொன்னார். அந்த 5 இந்திரர்கள் முதலாம் அவன் விஸ்வபுக், இரண்டாம் அவன் பூததாமன், மூன்றாம் அவன் பராக்கிரமசாலியான சிவி சக்கரவர்த்தி, நாலாம் அவன் சாந்தி, ஐந்தாம் அவன் தேஜஸ்வி.
பிடிச்சு போட்ட 5 இந்திரர்களுக்கும் 5 பேரையும் சொல்றார். உக்கிரமான தன்மை உடைய பகவான் தம்முடைய சிறந்த சுபாவத்தினால் அவர்கள் விரும்பிய பயனை கேட்டுக்கொண்டபடி கொடுத்தனர். ஆசுதோஷி கேட்டதை உடனே கொடுத்துருவார் சிவபெருமான், கொடுத்துட்டார். உலகமெல்லாம் விரும்பத்தக்க ராஜலட்சுமி ஆகிய அந்த பெண்ணை மாநில லோகத்தில் அவர்களுக்கு பாரியா இருக்க கட்டளையிட்டார். பிறகு அந்த ஈஸ்வரர் அவர்களுடன் கூடவே அறிய முடியாதவரும் அளவில்லாதவரும் காரணபூதரும் ஜனனம் இல்லாதவரும் முற்காலத்திலும் எக்காலத்திலும் இருப்பவரும் எல்லாம் தாமாக இருப்பவரும் அவதார ரூபங்கள் எடுப்பவருமாகிய திருமாலிடம் சென்றனர். அவரும் அவை எல்லாவற்றையும் அவ்வாறே நியமித்தார். பிறகு அவர்கள் அனைவரும் தேவர்களில் முதன்மையான நரன் என்னும் தேவதையை இந்திரனுக்கு ஜனிக்கத்தக்க ஐந்தாமவனான ஜிஷ்ணு என்பவனாக நிச்சயித்து புவனில் ஜனித்தனர். அந்த திருமாலானவர் ஒன்று வெண்மையும் மற்றொன்று கருமையும் ஆகிய 2 கேசங்களை தலையிலிருந்து எடுத்தார். அந்த 2 கேசங்களிலும் தேவகி ரோஹிணி என்னும் 2 யாதவ குல ஸ்திரீகளின் கர்ப்பங்களில் பிரவேசித்தன. இந்த இடத்துல 2 குறிப்பு. ஐந்தாம் அவன் தேஜஸ்வி, அவர் தான் அஞ்சாவது பிடிச்சிட்டு வந்து இந்திரர். நான் என் காரியத்திற்காக என் வீரியத்தினால் எனக்கு புத்திரனை இவர்களுக்கு ஐந்தாம் அவனாக கொடுப்பேன் அப்படின்னு சொன்னார். அதுக்கு என்ன அர்த்தம்னா, நானே பிறக்க மாட்டேன், என் அம்சம் பிறக்கும் அப்படின்னு சொன்னார் அப்படிங்கிறது. நாளாயணி கங்கை போய் 5 இந்திரன் பிடிச்சிட்டு வந்துட்டார். இப்போ தேவகி ரோஹிணி கர்ப்பத்துல கிருஷ்ணன் பலராமன் பிறந்த கதையும் இதுக்குள்ள வருது. திருமால் வெண்மையும் கருமையுமாக 2 கேசங்களை தலையில் இருந்து எடுத்தார். அவருக்கு கூட வெள்ள முடியெல்லாம் இருந்திருக்கு. அதனால நம்ம வெள்ள முடிய பற்றி கவலை வேண்டாம். இந்த சால்ட்டு தொப்பரா எல்லாத்தையும் கொடுக்கிறேன். புண்ணியமான பழைய தேவ தேகங்களோடு பாண்டவர்களை நீ காண்பாயாக என்றார். இவ்வளவு சொல்லி உனக்கு மண்டையில ஏறலையா? அப்ப இந்த விஸ்வரூப தரிசனம் அப்படின்னு கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு காட்டுறது மாதிரி ஞான திருஷ்டியை கொடுத்து வியாசர் துருபத மகாராஜனை அவர் சொன்னதெல்லாம் பார்க்க வைக்கிறார். மிகச்சிறந்த செய்கையுடையவரும் பரிசுத்தரும் பிரம்ம ரிஷியுமாகிய வியாசர் இவ்வாறு சொல்லி தமது தவத்தினால் அவ்வரசனுக்கு திவ்ய திருஷ்டியை அளித்தார். அவ்வரசனும் அவர்கள் அனைவரும் முந்திய தேகங்களோடு இருப்பதை உள்ளபடி பார்த்தான். அந்த திவ்ய திருஷ்டியினால் பொற்கிரீடங்களையும் பொன் மாலைகளையும் அணிந்தவர்களும் இந்திரனுக்கும் அக்னிக்கும் ஆதித்யனுக்கும் ஒப்பான ஒளி உள்ளவர்களும் தலைகளில் மாலை சூட்டிக் கொண்டவர்களும் அழகிய தேகங்கள் உள்ளவர்களும் இளமை பருவத்தில் இருப்பவர்களும் அகன்ற மார்புகளை உடையவர்களும் பனைமர பிரமாணம் உள்ளவர்களுமாகிய திவ்ய புருஷர்களை கண்டான். அழுக்கில்லாத திவ்ய வஸ்திரங்களாலும் நறுமணம் உள்ள சிறந்த புஷ்ப மாலைகளாலும் மிகவும் விளங்கிக் கொண்டு நேரே வந்த முக்கண்ணர்களோ வசுக்களோ ருத்ரர்களோ ஆதித்யர்களோ என்னும்படி எல்லா குணங்களும் நிரப்பினவர்களும் பழைய இந்திரர்களுமாகிய அந்த சுந்தர புருஷர்களையும் இந்திரனை போன்ற ரூபமுள்ள இந்திர புத்திரனான அர்ஜுனனையும் பார்த்து துருபதராஜன் மகிழ்ச்சியும் வியப்பும் அடைந்தான். அந்த அரசருக்கு அரசன் அந்த தேவமாயை அறிவுக்கு எட்டாதது என்று நினைத்து சிறந்த அழகுள்ளவளும் சந்திரனும் அக்னியும் நேரே வந்தது போல் பிரகாசிக்கின்றவளுமான அந்த தேவலோகத்து பெண்ணரசியை பார்த்து அழகினாலும் ஒளியினாலும் புகழினாலும் அவள் அவர்களுக்கு தகுதியான மனைவி என்று மதித்து களிப்புற்றான். அவன் அந்த மிக்க ஆச்சரியமான ரூபத்தைக் கண்டு சத்தியவதி புத்திரரான வியாசருடைய பாதங்களை பிடித்துக் கொண்டு, ரிஷி சிரேஷ்டரே, உம்மிடத்தில் இது புதுமை என்று சொன்னான். வியாசர் மனமகிழ்ந்து துருபதனை பார்த்து, விவாக விஷயத்தில் பூர்வ காலத்து ராஜரிஷிகளின் பூர்வ சரித்திரத்தையும் இப்போது நான் சொல்ல கேள். இப்புவியில் நிதந்து என்று பெயர் பெற்ற ராஜரிஷி ஒருவன் இருந்தான். அவனுக்கு பூமியை ஆளத்தக்கவர்களும் சூரர்களும் ஆபத்தை தடுப்பவர்களும் வேள்விகள் புரிபவர்களுமாகிய சால்வேயன், சூரசேனன், ஸ்ருதசேனன், திந்துசாரன், அதிசாரன் என்று சிறந்த வில்லாளிகளான 5 புத்திரர்கள் இருந்தார்கள். அவர்கள் ஒருவரை ஒருவர் மீறாதவர்களும் ஒருவருக்கொருவர் இன்சொல் சொல்கிறவர்களும் இனியன செய்கிறவர்களும் பொறாமை அற்றவர்களும் தர்மம் தெரிந்தவர்களும் கடுமை இல்லாதவர்களுமாயிருந்தார்கள். சிபியின் புதல்வியாகிய பௌமாஸ்மி என்பவள் நிதந்துவின் புத்திரர்களான இவ்வைந்து ராஜவீரர்களையும் கணவர்களாக சுயம்வரத்தில் வரித்தாள். அப்போது எல்லா பெண்களிலும் சிறந்த பௌமாஸ்மியான அவள் கந்தர்வர்களின் ராக மூர்ச்சனையைப் போலவும் வீணையைப் போலவும் இனிய குரலுள்ளவளாயிருந்தாள். எல்லா குணங்களும் நிரம்பினவர்களும் சத்திரிய சிரேஷ்டர்களும் நிதந்து ராஜபுத்திரர்களும் ஆகிய 5 அரசர்களும் அவளுக்கு பர்த்தாக்களாயிருந்தனர். அப்படிப்பட்ட அழகும் குணங்களும் பொருந்தின சிறந்த பௌமாஸ்வி என்னும் சிபியின் புத்திரி ஒருத்தி அவ்வரசர்களுக்கு மனைவியாயிருந்தாள். ராஜசிரேஷ்டனே, அவள் அப்போது அந்த நிலந்து புத்திரர்கள் ஐவருக்கும் 5 புதல்வர்களை 5 காலங்களில் ஈந்தாள். சகோதரர்களான அந்த பௌமாஸ்வியின் புத்திரர்களுக்கு பூமியில் 5 பேர்கள் தனித்தனியே இருந்ததை வரிசையாக சொல்கிறேன். ராஜசிரேஷ்டனே கேள். இவர்களின் வம்சத்தில் பிறந்தவர்களும் சால்வேயர்கள், சூரசேனர்கள், சுதசேனர்கள், பிந்துசாரர்கள், அலிசாரர்கள் என்னும் அரசர்களாகவே இருந்தனர். இப்படி பௌமாஸ்வி அநேகருக்கு ஒரு பாரியாக பூமியில் பெயர் பெற்றிருந்தாள். துருபதனே, குற்றமற்றவளும் ரிஷத வம்சத்துக்கு அலங்காரமானவளும் தேவதா ரூபமுள்ளவளுமான கிருஷ்ண என்னும் இந்த உன் பெண் பௌமாஸ்வியைப் போலவே ஐவருக்கு பத்னியாக விதிக்கப்பட்டவள். தர்மர் முன்னுதாரணம் சொன்னார். இப்போ வியாசரும் முன்னுதாரணம் சொல்றார். ஒரு தபோவனத்தில் மகாத்மாவாகிய ரிஷிகன்னிகை ஒருத்தி இருந்தாள். அவள் அழகுள்ள கன்னிகையாயிருந்தும் அவளுக்கு கணவன் கிடைக்கவில்லை. அவள் சங்கரரை நோக்கி கடுந்தவம் செய்தாள். இந்த கதை தான் நாம 184ல ஏற்கனவே பார்த்தோம் அப்படின்னு நினைக்கிறேன். சங்கரர் அனுகிரகம் செய்து பிரத்யட்சமாக வந்து வரம் கேள் என்று அவளுக்கு சொன்னார். இவ்வாறு சொல்லப்பட்ட அந்த கன்னியை வரம் கொடுக்கும் தேவராகிய ஈஸ்வரரை பார்த்து எல்லா குணங்களும் பொருந்தின கணவனை வேண்டுகிறேன் என்று பல முறை சொன்னாள். அதாவது 5 முறை. அந்த தேவசிரேஷ்டரான சங்கரர் மனத்தில் அன்பு கூர்ந்து, அன்புள்ளவளே, உனக்கு 5 பதிகள் வருவார்கள் என்று அவள் கேட்ட வரத்தை கொடுத்தார். அவள் அவருடைய அனுகிரகத்தை வேண்டி மறுபடியும், சங்கரரே, நான் குணமுள்ள ஒரு பதியை உம்மிடத்திலிருந்து பெறுவதற்குரியவள் என்று சொன்னாள். தேவதேவராகிய சங்கரர் மனத்தில் அன்பு கூர்ந்து மறுபடியும் அவளை பார்த்து, அன்புள்ளவளே, பதியை கொடு என்று நீ என்னை திரும்ப திரும்ப 5 தரம் கேட்டாய். அந்த சொல் அவ்வாறுதான் நடக்கும். உனக்கு நன்மை உண்டாக கடவது. மற்றொரு ஜென்மம் வரும்போது இவையெல்லாம் உனக்கு நேரிடும் என்று சொன்னார். துருபதனே, அவள்தான் தேவதா ரூபமுள்ள இந்த உன் பெண்ணாக பிறந்திருக்கிறாள். குற்றமில்லாதவளும் ரிஷத வம்சத்துக்கு அலங்காரமுமாகிய கிருஷ்ணை ஐவருக்கு மனைவியாக விதிக்கப்பட்டிருக்கிறாள். அவளைதான் புவியில் ரூபத்தில் தனக்கு நிகரில்லாத நாராயணியாக பிறந்து மௌத்கல்ய முனியை பர்த்தாவாக அடைந்து பிறகு சிவனிடம் வரம் பெற்றவள். ராஜசிரேஷ்டனே, இந்த தேவ ரகசியத்தை உனக்கு சொன்னேன். இது தேவ ரகசியமாய் இருப்பதினாலேதான் யாருக்கும் சொல்லத்தகாது. தேவருடைய ராஜலட்சுமி பாண்டவர்களுக்காகத்தான் உனக்கு மகளாக வந்திருக்கிறாள். அழகுள்ளவளும் தேவர்களால் விரும்பப்பட்டவளுமாகிய அந்த தேவகன்னியை தான் செய்த கர்மத்தினால் இந்த லோகத்தில் தேவர்களாகிய ஐவருக்கு ஒரே மனைவியாக பிரம்மதேவராலேயே படைக்கப்பட்டிருக்கிறாள். துருபத ராஜாவே, இதை கேட்ட பிறகு உன் விருப்பத்தை செய்யலாம் என்றார். இப்படி போதுமான விவரங்கள் மூலமாக வியாசர் தன்னுடைய கருத்தும் தர்மபுத்திரனுடைய கருத்தும் நியாயம்ங்கிறத சரிங்கிறத காட்டி குந்தி வாக்கு பொய்க்காமல் பண்ணி பாஞ்சாலிக்கு 5 பேரை துருபத மகாராஜா திருமணம் பண்ணி வைத்தார். அதை நாம அடுத்த அத்தியாயத்துல பார்ப்போம்.